எம்மாடே ராணி கண்ணே, அம்மா கையை பிடிச்சுக்கிட்டு பெருமையா நட பாப்பா. வா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் நட சரியா? முடியலையேம்மா, முடியலையே. முடிஞ்சா தானே நடக்க முடியறதுக்கு, முடியலையே. எம்மாடி அப்படிலாம் சொல்லாத பத்திக்க, உன்னை நல்ல வேகமா நடக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. வா வா வாமா, நட, பொறுமையாவே நட, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா கடுத்து கொண்டு படுத்துக்காதே சரியா? வலி அதிகமா இருக்குன்னு போய் படுத்துக்காதே, வேகமா நட வா. சமந்தியம்மா, சமந்தியம்மா, ஐயோ வந்துருச்சு என் மாமியார் தொல்லை. இந்த வலிக்கு இல்லையா எல்ல?
ராணி,
பரவாயில்லையே, புள்ள பிறந்த உடனே உங்க பொண்ணு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சுட்டா.
ராணி,
என்னது இது, பவர் இன்னும் பெருசா கிடக்கு, புள்ள வெளிய வரலையா? கேக்குது பாரு கேள்வி தொல்லை. சம்மந்தியம்மா என்னது இது, வலி வந்துருச்சு, புள்ள பிறக்கும் போது ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கணும்னு சொல்லி ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிட்டு நாங்களும் ஓடி வந்திருக்கோம். இங்க வந்து பார்த்தா புள்ளைய பிறக்க காணோம். நான் கூட இன்னத்துக்கு என் பேர புள்ள பிறந்திருப்பானு நினைச்சிட்டு வந்து பேசிட்டு வந்துட்டு கிடக்கேன். கடைசியில இங்க வந்தா இன்னும் குழந்தைய பிறக்க காணோம். இதுக்கு தான் எங்களை உடனே வர சொன்னீங்களா?
ஜம்மா
நாங்க ரெண்டு பேரும் ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிட்டு பஸ் பிடிச்சி ஓடி ஆறோம். பஸ் கிடைக்காம ஆட்டோல எல்லாம் மாறி மாறி வந்தோம் பாத்துக்கிடுங்க. அவன் என்னடா 200 ரூபா கொடு, 300 ரூபா கொடு, 500 ரூபா கொடுன்னு சொல்றான். நீங்க புள்ளைய பொறக்கல ஆஸ்பத்திரியில சேர்த்து தான் வச்சிருக்கணும் முன்னாடி சொல்லியிருந்தா நாங்க பொறுமையா 50 ரூபாய் கொடுத்து பஸ்லயே பொறுமையா வந்திருப்போம்ல. அத்தை, இப்ப உங்களுக்கு பணம் தான் ரொம்ப முக்கியமா போச்சா? உங்க பையன் என் பக்கத்துல இருக்குன்ற எண்ணம் உங்க கிடையாது, ஆனா பணம் தான் உங்களுக்கு முக்கியமா போச்சு. கேட்டு இருக்காத பின்னே. 50 ரூபா கொடுத்து பஸ் வருது நல்லா இருக்கா, இல்ல 500 ரூபாய் கொடுத்து ஆட்டோல வரது நல்லா இருக்கா சொல்லு பாப்பா. ரெண்டுத்துக்கும் ஒரே இது தானே. கடுப்பேத்திட்டு எம்மா இவங்களை எதுக்குமா வர சொன்ன? வெறுப்பேத்திட்டு. ஏட்டி நீ தானடி உன் புருஷன்கார பக்கத்துல இருக்கணும், வேணும் வேணும் அவர் வர சொல்லுன்னு சொன்னேன், அதனால தான் வரசா வாங்க மாப்பிள்ளன்னு சொன்னோம். ஆனா இவங்க கூட வந்துட்டாங்க, நான் என்ன செய்யறது?
எம்மா, நம்ம எதுக்கு வந்தோம்? நீங்க என்ன பண்ணிட்டு கிடக்க? சண்டை போறதுக்கு வந்த அவ பாவம் ராணிய வழியில துடிச்சிட்டு கிடக்கா. அதை விட்டுட்டு புள்ள இன்னும் வெளியே வழியான்னு பேசிட்டு கிடக்க. வந்த உடனே தாய்க்கும் சேய்க்கும் என்ன ஆச்சுன்னு கேக்குறதையா அதை விட்டுவிட்டு பணம் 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 மட்டும் அலைஞ்சிட்டு கிடக்க. இந்த பக்கமா வா. ராணி, டாக்டர் என்னதான் சொன்னாங்க?
என்னால முடியலங்க, வலி தாங்க முடியல. அந்த டாக்டர் அம்மா இன்னும் நல்லா வலி வரணும்னு சொல்லுது, அதனால வேக வேகமா என்னை நடக்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என்னால ஒரு அடி கூட எடுத்து வச்சு நடக்க முடியல, ரொம்ப வலிக்குது பாத்துக்கிடுங்க. அதை நானும் அம்மாவும் பொறுமையா நடந்துட்டு கிடந்தோம்.
பயப்படாத ராணி, நாங்கெல்லாம் இருக்கும்ல, தைரியமா இரு சரியா? நம்ம கும்பிட்டு கொலசாமி கடவுள் உனக்கு துணையா இருப்பாரு.
இருப்பாரு இருப்பாரு, இருந்தாலும் என்ன பிரச்சனை, என்னால இடுப்பு வலி தாங்க முடியலையே. நல்லா இருக்கு நியாயம். புள்ள பறக்கிறதா இருந்தா இடுப்பு வலி, கால் வலி, கை வலி எல்லாம் வருது சகஜம் தானே. வலி வராம உள்ள இருக்கிற புள்ள வெளியே வருமா? என்னங்க, நான் ஏற்கனவே வலியில அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கி, உங்க அம்மா இப்படி வம்பு இழுத்துட்டு கிடந்தாங்கன்னு டென்ஷன் ஆயிடுவேன். அப்புறமாட்டிக்கு எங்க அம்மாவை பார்த்து அசிங்கமா பேசிட்டேன், அப்படி பேசிட்டேன், இப்படி பேசிட்டேன்னு சொல்லாதீங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்குள்ள நான் என்ன வார்த்தை விடுவேன்னு எனக்கே தெரியல. அவங்கள பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இருக்க சொல்லுங்க.
எம்மா அமைதியா இராமா. அத்தே, மாமா எங்க? பூமாரி எங்க?
இங்கதான் மாப்பிள, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடைக்கு போயிருக்காரு, இந்த வந்துருவாரு இப்போ.
சரி ராணி, என் கையை பிடிச்சிக்க வா, பொறுமையா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல நடப்போம்.
முடியலங்க, வலி தாங்க முடியலங்க. ஒரு நிமிஷம் கூட என்னால நின்னு பேசவும் முடியல.
ராணி அம்மா முதுகு தேய்ச்சி விடுதேன் சரியா? கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்ப்பா. முதுகு தேய்ச்சி விடுதே சரியா? அது கொஞ்சம் உனக்கு வலி கொஞ்சம் தெரியாது, ஒரு மாதிரியா இருக்கும். வா வா, நடமா நட.
ராணி அக்கோ, புள்ள பிறந்துருச்சு அக்கோ.
இது யாரு? சின்ன பொண்ணு வசந்தி, நீங்களா? நீ எப்படி வந்தீங்க? நினைச்சேன் எக்கனும் போட்டுக்கிட்டு எகிரிட்டு வரும்போதே இவங்களாத்தான் கிடக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சா?
ஆல்ரெடி டெலிவி நோ ஆண்டி.
பச்சிக்கிளி, நீ மாமா வந்திருக்க? ஆமாக்கா, உங்களுக்கு வழி வந்துட்டு பாப்பா பிறக்க போறதா சின்ன பொண்ணு சொன்னா, அதான் பாக்குறதுக்காண்டி உடனே புறப்பட்டு வந்துட்டா. ஆனா உங்களுக்கு இன்னும் பிள்ளையா பிறக்கல போலயே. ஏக்கா என்னக்கா என்னதான் சொல்றாங்க டாக்டர்? அது ஏமா கேக்குற, நல்லா நடக்க சொல்றாங்க. வலி நல்லா வந்ததே குழந்தை பிறக்குமா, அப்படி இல்லாட்டி ஆபரேஷன் தான் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டாங்க. ஆபரேஷனா? அட கடவுளே. ஏக்கா வேண்டாக்கா வேண்டாம், தயவு செஞ்சு ஆபரேஷன் மட்டும் பண்ணிக்காதீங்க. இந்த பாருங்க, என் சொந்தக்கார பொண்ணு கூட குழந்தை ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. இப்போ 10-12 வருஷமா அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கா, முதுகு வலியால இடுப்பு வலியால. அதெல்லாம் ஆயுசுக்கும் கஷ்டம் பார்த்துக்கிடுங்க. எப்படியாச்சும் முயற்சி பண்ணி சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்கிடுங்க. அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், எப்படியாச்சும் முயற்சி பண்ணிட்டு முடியாதுன்னு சொல்லாத்துட்டி அப்படின்னு. இவ சொல்ற வச்சு கேட்க மாட்டேங்கிறா. இன்னும் பிள்ளையே வெளியே வரல, அதுக்குள்ளார பிரசவ வலி வந்துட்டு வாங்க வாங்கன்னு எல்லாரையும் வர வச்சிருக்கீங்க. என்னம்மா இது பிரசவ வலி மாதிரி தெரியல, இன்னும் 10-15 நாள் கிடக்குல்ல டயம்யா. அப்படி இருக்கையில எப்படி இவ்வளவு சீக்கிரமா பிரசவ வலி வரும்? அத்தை, என் நாத்தனார் பொண்ணுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துட்டு, அவ்வளவு ஏன் 2 மாசத்துக்கு முன்னாடி கூட குழந்தை பிறக்கும். ஆனா பிறந்தா குறை பிரசவம்னு சொல்லுவாங்க. ராணி அக்காவுக்கு 10 நாள் தான் கிடக்கு டைம், பக்கத்துல தானே குழந்தை பிறக்குது, அது ஒன்றும் அவ்வளவு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாம முன்னாடியே பிறக்குதுன்னா அப்ப கண்டிப்பா ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கும்.
எக்கோ, முகம் அழகா இருந்தா பொம்பளை புள்ள பொறுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா ராணி அக்கா அழகா தானே கிடக்காங்க. கண்டிப்பா பொம்பளை பிள்ளை தான் பிறக்க போகுது.
அடியே நெட்ட குரங்கு, வாய மூடு. ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிட்டு கிடக்கி, பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு வாய வைக்கிறா பாரு. எறோ மாட்டு பையில. பொம்பளை பிள்ளை பிறந்தா நீ தான் அவளுக்கு செய்ய வேண்டிய சீருல செஞ்சு அனுப்ப போறியா? எதுனா பேசாத.
நல்லா இருக்கு நியாயம். நீங்களும் ஒரு பொம்பளை தானே. அப்படி இருக்கும்போது பொம்பளை பிள்ளை பிறந்தா ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க?
அதானே கேண்டி பேச மாட்டீங்க. ஆசைக்கு பொம்பளை பிள்ளை, ஆஸ்திக்கு ஆம்பளை பிள்ளைன்னு அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்கு பாத்துக்க. ஆனா ஏற்கனவே வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, இப்ப பிறக்கிறதாச்சும் ஆம்பளை பிள்ளையே பிறக்கட்டும், இந்த வீட்டுக்கு அடுத்த வாரிசா இருக்கட்டுமே. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரிய போகுது. கால காலத்துல குழந்தை ஒண்ணு பிறந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். குழந்தை பிறக்காம இப்படி ஊர் ஊரா சுத்திட்டு கிடைக்கிய உனக்கு எப்படி தெரியும்?
அத்தே வேடா, வாத்தி விடாதீங்க. நான் ஊரு ஊர சுத்துறது நீங்க பாத்தீங்களா? சும்மா ஒண்ணு என் புருஷன்கிட்ட சொல்லிட்டு தான் சுத்துறேன். அவர்கிட்ட சொல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன், வர மாட்டேன்.
ஆமா ஆமா, உன் புருஷன் யோகியமா இருந்தா தானே உன்னை இப்படி ஊருக்கு பொறுக்க விடுவானா? அவன் யோகியமா இருந்தா வீட்டோட வச்சிருப்பான், இல்லாட்டி இப்படிதான் ஊர் ஊரா பொறுக்க விட்டுருப்பான். கடவுளே, நமக்கு இருக்கிற வழியை வேதனையில இதுக்கு வேற ஆளுக்கு சண்டை போட்டு கத்திட்டு கிடக்குங்களே எப்பா. அத்தே, என்ன எங்களை பார்த்தா அப்படி எப்படி தெரியுதா? கூட பிறந்த அக்கா மாதிரி கிடக்காத, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நாங்க வந்து பார்க்கலாம் தானே வந்து பாக்குறோம். அதை விட்டுட்டு ஊர் ஊரா சுத்துறேன்னு வேற சொல்றீங்க. ரொம்ப ஓவரா பேசாதீங்க.
ஏம்மா வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா? நான் அங்கேயே என்ன சொன்னேன்? எந்த புள்ள பிறந்தாலும் கடவுள் கொடுத்த புள்ளுன்னு சந்தோஷமா ஏத்துக்கணும்னு சொல்லி தானே உன்னை கூட்டி வந்தேன். இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்க, வாயை மூடிட்டு இருமா.
ராணி அக்கா, நீங்க அழுகும் போதே தெரியுது உங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்குன்னு. அழுவாதீங்க. இந்த மாதிரி நேரத்துல நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற வலியும் உடம்புல இருக்கிற வலியும் காணாம போயிடும்ல, கண்ணுக்கே தெரியாம போயிடும். அதனால சந்தோஷமா சிரிச்சு பேசுங்க. வலிக்குது வலிக்குதுன்னு நீங்க அதையும் நினைச்சிட்டு இருந்தா இன்னும் வலிக்கே அதிகமாகும். அதை விட்டுட்டு எல்லாரும் கூட நல்லா சிரிச்சு ஜாலியா பேசுங்க. ஜாலியா இன்னும் கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடுவோம் போல இருக்கே. இதுல எங்க இருந்து ஜாலியா பேசுறது? எப்பா அப்பா. மாப்பிள கொஞ்சம் வாரியெல்லாம் பையெல்லாம் கபோர்ட்ல வச்சிரு கிடக்கு, இந்த கபோர்ட்ல மாத்தி கொண்டாந்து வச்சிருவா.
ஆ சரிங்க வாங்க தே. எம்மா இங்க இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா நல்லா சிரிங்கக்கா. சிரிப்பா வரலையடி.
அடே வசந்திக்கா, நீ இந்த பக்கம் வாக்கா, நான் ராணி அக்கா சிரிக்க வைக்கிறேன் பாரு. ஏக்கோ நல்லா சிரிச்சுனாத்தியா சீக்கிரமா வலி வந்து குழந்தை பிறக்கும். நாங்களும் இருக்கோம்ல, எதுக்கு பயப்படுற? இந்த பாரு, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணலாமா?
ரீல்ஸா? ஏட்டி நான் எந்த நிலைமையில இருக்க, நீ எந்த நிலைமையில பத்தி பேசுறடி?
ஆனா ஆமாக்கா, இந்த காலத்து ட்ரெண்டு நாம எல்லாத்தையும் ரீல்ஸ் எடுத்து போட்டோ பிடிச்சி வீடியோ பிடிச்சி யூடியூப்ல போட்டுருணும். அப்பதான் நாம ட்ரெண்டிங் ஆகும் பாத்துக்கியா. இந்த பாத்தியா வளகா பண்ணிக்கு ஒரு பாட்டு போடுவோம்ல, நிறை மாதே நிலவே வா வா, அந்த மாதிரி பாட்டுக்கு பண்ணணும். இப்போ ஆஸ்பத்திரியில சேர்த்துருந்தேன்னு வச்சுக்கோ, உடனே ஒரு சோகமான பாட்டுக்கு வீடியோ எடுத்து போடணும். அப்பத்தியே வந்து நல்ல ஃபேமஸ் ஆக முடியும். இப்ப நீ பௌத்த வழியில கிடக்கியா, அதுக்கேற்ற சூப்பரான டைலாக் ஒன்று சொல்லுறேன். அது கரெக்டா இருக்கும். அது வேணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா? நம்ம மூணு பேரும் பண்ணலாம். சரியாக்கா?
அடி பாடி, வவுத்து வலியில இருக்கும்போது கூட என்ன டீ ரீல்ஸ் வேண்டி கேக்குது. பச்சந்தி அக்கா, உங்க போன் கிடக்குல, அதுல வீடியோ எடுங்க. இந்தா எடுத்துடா போச்சு. ஓகே ரெடி, சின்ன பொண்ணே ரெடி.
ஏக்கா இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யு. பௌத்த மலை இப்ப நீ கை வச்சிட்டு இருக்கல, அதுதான் கரெக்ட் பொசிஷன், அப்படியே இரு. எங்க இப்ப நான் சொல்ற டைலாக் சொல்லு பாப்போம். ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுதே, சொல்லு பாப்போம்.
ஐயோ எம்மா குழந்தை பிறக்க போகுதே, ஐயோ எம்மா குழந்தை பிறக்க போகுதே.
அதிதே அதிதே, அத கொஞ்சம் ஸ்பீடா சொல்லுக்கா, சோகமா சொல்லாத, நல்லா ஜாலியா சிரிச்சுக்கிட்டு சொல்லு. அப்பத்தியா வீடியோல நல்லா இருக்கும் பாத்துக்க, நீயும் சீக்கிரமா ட்ரெண்ட் ஆயிடலாம்.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி. ரெண்டாவது பத்தி பேசுறியே, நானே வவுத்து வலியில துடிச்சிட்டு கிடக்கேன். இங்க வந்துகிட்டு இந்த டயலாக்லாம் வேற பேச வேண்டியது கிடக்கு.
ஆனா பண்ணுக்கா கேமரா பத்தி.
ஐயோ எம்மா குழந்தை பொறுக்க போகுது, ஐயோ எம்மா குழந்தை பொறுக்க போகுது.
அட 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 சூப்பர்க்கா சூப்பர்க்கா, கைய கொண்டாக்கா முதல்ல. எவ்வளவு அழகா பண்ண தெரியுமா? ஆஸ்கார் அவார்டே உனக்கு கொடுக்கலாம் போ.
நிஜமாவாட்டி நான் நல்லா பண்ணனா? ஆமாக்கா, இந்த இத பண்ண ஒரிஜினல் ஆக்டர் கூட தோத்து போடுவாங்க. நீ அவ்வளவு அழகா பண்ண பாத்தீங்க. உனக்கு கண்டிப்பா ஆம்பளை புள்ள பிறந்துச்சு வச்சுக்க, அவன் பெரிய நடிகரா வருவான். நீ பெரிய நடிகைக்கா, நடிகை. அவன் நடிகைதான், அது எனக்கே எப்படி தெரியும். நாசமா போச்சு இதுல வர.
அடே உலகம், அங்க பாரு, உன் பொண்டாட்டியும் அவ கூட்டாளிகளும் சேர்ந்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில கூத்த வச்சுட்டு கிடக்காளுகோ. இங்க எதுக்கு வந்தோம், அவங்க என்ன பண்ணிட்டு கிடக்காங்க பாத்தியா? இங்கேயும் வந்து நாடகத்தை போட்டு நடிச்சிட்டு கிடக்காளுகோ.
ஏம்மா விடுமா, ராணியை பாவம் வயிறு வலியால அவஸ்தைப்பட்டு கிடக்கா. அவங்க ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் அவ மூஞ்சில பத்தியா கொஞ்சம் அந்த கவலை எல்லாம் இல்லாம கிடக்கு. அவ சந்தோஷமா இருந்தா நல்லது தானே, விடுங்க, என்னையாச்சும் பண்ணிட்டு போறாங்க. மாமா குடிக்கிறதுக்கு டீ வாங்கிட்டு வந்திருக்காரு. நீங்க தலை வரும்போது தலை வலிக்குதுன்னு சொன்னீங்களே, வா வந்து வந்து முதல்ல டீயை குடிங்க. ஏம்மா உங்க யாருக்காச்சும் குடிக்கிறதுக்கு டீ வேணுமாமா?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டானே.
நான் வெளியே தான் கிடப்பேன், ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க சரிங்களா? எதுனா ஒண்ணுன்னா எங்களை கூப்பிடுங்க.
அக்கா இப்ப அடுத்த பாட்டுக்கு போயிடுவோமா?
கேட்டியலா, என்னைய என் பாட்டுக்கு விட்டுருக்கடி, என்னைய வேற எந்த பாட்டுக்கு ஆட சொல்லாதீங்க. இப்ப ஆடுற நிலைமையில நான் கிடையாது. எந்திரிச்சு நின்னாலே உடம்பு கை கால்லாம் தானா ஆடிட்டு கிடக்கு. வேணுமாட்டி அதையே படம் பிடிச்சுக்குங்க. மத்தபடி நான் பாட்டுக்குலாம் ஆட வர்றடி அம்மா, என்னைய விட்டுருக்க.
ஆனா என்னக்கா நீ எதுக்குமே ஒத்தி வைக்க மாட்டேங்கிற? இந்த பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துலயோ இல்ல இன்னைக்குள்ளேயோ உனக்கு கண்டிப்பா பாப்பா பிறந்துரும். பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு உன் வயிறு இப்போ பாப்பா இருந்துச்சுல, அதெல்லாம் நீ மறுபடியும் பார்க்க முடியுமா சொல்லு பாப்போம்.
அதானே, இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு கூட நானே இந்த வழியில பாட்டு பாடுனேன் டான்ஸ் ஆடுனேன்னு கேட்பீங்க. சந்தோஷமா பார்த்து பார்த்து சிரிப்பீங்க. உங்க வவுத்துக்குள்ள பாப்பா இருந்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆமாக்கா, எனக்குலாம் வளகாப்பு கூட ஒழுங்கா நடக்கல. வீட்டிலேயே 4 கேள்விங்க வந்து தலையில பூவை சுத்தி வளகாப்புன்னு 4 வலையில போட்டு சாங்கிட்டு முடிச்சு வச்சிங்க. யார் வீட்டுக்காச்சும் வளகாப்பு போனா எனக்கு மனசே வேதனையா இருக்கும் தெரியுமா? நமக்கு ஒரு நல்ல கிராண்டா வளகாப்பு பண்ணி போட்டோ எடுத்து வச்சிருக்கலாமோன்னு தோணி இருக்கும். ஆனா இப்ப பண்ண முடியுமா? முடியாது. ஆனா உங்களால முடியும்ல. 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் உங்களுக்கு பாப்பா பிறக்க போகுது. மறுபடியும் இந்த பேபி பம்ப் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணுவீங்களாக்கா? ஜாலி என்ஜாய் பண்ணுங்கக்கா.
ரீல்ஸ் மேல ரீல்ஸ் போடுறோம், இன்னைக்கு நாம தான் ட்ரெண்ட் ஆகுறோம். ஓகே வா டன். ஏ ஏ ஜாலியா ஜிம்கானா, ஏ ஏ ஜாலியா ஜிம்கானா, எங்க அக்காவுக்கு வழியே வேணா, எங்க அக்காவுக்கு வழியே வேணா, நீ ஜாலியா ஜிம்கானா, ஏ ஜாலியா ஜிம்கானா, எங்க அக்காவுக்கு வழியே வேணா, எங்க அக்காவுக்கு வழியே வேணா.
இருக்கிற வழியில இவ வேற. ஏம்மா விட்டுடுடி, கேட்டி விட்டுடுடி.
ஐயோ அக்கா, என்னக்கா என்னாச்சு?
வலி இன்னும் அதிகமா வர மாதிரி இருக்கடி. பௌத்துக்குள்ள இருக்கிற பிள்ளை எட்டி எட்டி உதைக்கிற மாதிரி இருக்கே. பாத்தீங்களா சின்ன பொண்ணு டான்ஸ் உங்க பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. வருங்காலத்துல அவன் பெரிய டான்ஸரா வருவான் போல. பசங்கக்கா எல்லாத்தையும் வீடியோ எடுத்தீங்களா இல்லையா? நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன் பச்சைக்கிளி, அது பாடு ஓடிட்டு தான் கிடக்கு. நீங்க பேசுறது ஆடுறது ஓடுறதுன்னு எல்லாத்தையும் எடுத்து தான் இருக்கேன். Okay okay super.
என்னக்கா இப்ப எப்படி இருக்கு?
பரவாயில்ல டி, முன்னை விட நீங்க வந்து 3 பேரையும் என்ன சிரிக்க வச்சிட்டீங்க. இவ்வளவு நேரமா அழுகையா இருந்துச்சு. நீங்க சிரிப்பு காட்டுறதுல வலியா அந்த அளவுக்கு தெரியல பாத்துக்க. இப்ப பரவாயில்ல.
அப்ப பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம்ல?
சரி ஆடலாம்.
ஐயோ அக்கா, என்னக்கா என்னாச்சு? நல்லா தானே இருந்தா திடீர்னு ஏன் என்னாச்சு?
முடியல டி, முன்னுக்கு விட இப்ப ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. என்னால முடியல.
எனக்கு என்னமோ பயமா இருக்கு பாத்துக்க. எங்க அம்மாவையே கூப்பிடே கொஞ்சம். ராணி அக்காவுக்கு பிரசவ வலி அதிகமாயிட்டு, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. எம்மாடி ராணி, எம்மா ரொம்ப வலிக்குதுமா, முடியல பாத்துக்க. அந்த அந்த டாக்டர் பொம்பளைய டஸ்ட் பொம்பளைய கூப்பிட விட்டுமா. ராணி அக்கா அழுவுறது பார்த்தா அவங்களுக்கு இப்பவே இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்துல குழந்தை பிறந்துரும் போல இருக்கே. அம்மா முதல்ல அவங்க உள்ள கூட்டிட்டு போங்க.
நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
நல்லா கூத்தடிக்க வேண்டியது, இப்ப குனிஞ்சுக்கிட்டு வலிக்குதுன்னு கத்த வேண்டியது.
ராணி அக்கா, உங்களுக்கு எந்த பிள்ளை பிறக்கணும்னு உங்களுக்கு தோணுது சொல்லுங்க பாப்போம்.
எதை பத்தி யோசிக்கிற நிலைமையில நான் இல்லாட்டி குழந்தை பிறந்தா போதும் தான் தோணுது.
அப்படியா? சரி, பிறக்க போற பிள்ளை அண்ணன் மாதிரி அம்சமா இருக்குமா இல்ல உங்களை மாதிரி அழகா இருக்குமா சொல்லுங்க பாப்போம்.
அதுல என்ன சந்தேகம், ராணி அக்கா மாதிரி அழகாத்தையும் பிறக்கும். அப்பா என் புள்ள அசிங்கமா கிடக்கானா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே கிடக்காங்க. பிறக்க போறது அவங்க புள்ள, எப்படி இருந்தாலும் அவங்க வளர்க்க தான் போறாங்க. அடுத்து உங்க வாயை திறந்து பேசாம இருந்தா சரி. அம்மாடி ராணி வாமா வா, வந்து ரூம்ல படு வா.
ஏக்கா all the best, all the best.
All the best அக்கா, ஆல் the best அக்கா. எம்மா எப்பா. ராணி அக்கா அழுவுறத பார்த்தா எனக்கு பிரசவ வலி இருந்து நான் ஆஸ்பத்திரியில படுத்து கந்துட்டே ஞாபகம் வருது. அப்படியா? எங்க உங்க பிரசவ வலிய எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க பாப்போம், போர் அடிக்காம இருக்கும். ராணி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் உங்க கதையாச்சும் கேட்போம். அந்த கதையை ஏன் கேட்கற? இதே மாதிரியா வலி வந்துச்சுன்னு ஆஸ்பத்திரி பக்கம் போனேன். அங்க பிறந்தது 2 நாள் கழிச்சு பிறக்கும், இப்பெல்லாம் பிறக்காதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுச்சிங்க. வீட்டுக்கு போனதோ இன்னும் வலி அதிகமாகி போச்சு. அப்புறம் அங்கிருந்து மறுபடியும் ஒரு ஆட்டோ பிடிச்சி மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு வந்தா இதே மாதிரிக்கா இங்க நடந்து போ அங்க நடந்து போ அப்படி இப்படின்னு சொல்லி நட நட நடக்க வச்சுட்டாங்க. ராத்திரி 1 மணிக்கு ஓன்னு ஒரே அலற சத்தம். 1 மணிக்கா? பேய் ஏதாச்சும் வந்து கத்திச்சோ? உன் மூஞ்சி, எனக்கு தான் பிள்ளை பிறந்துச்சு. நான் அலற சத்தம் அந்த ஆஸ்பத்திரியே அலறி போச்சு பாத்தீங்க. அமைதியா இருந்துச்சா ராத்திரி 1 மணிக்கு நானும் ஐயோ அம்மான்னு கத்தி ஆஸ்பத்திரியில இருக்கிற எல்லா சாமானியும் காலால் எட்டி உதச்சி உடச்சு விட்டேன். சரி, அந்த ஆஸ்பத்திரியில யாருமே மறக்க மாட்டாங்க. ஆஸ்பத்திரி ரெண்டாக்கி விட்டோம்ல. எனக்கு பிரசவம் பார்த்த நர்ஸ் இன்னும் அங்க வேலை செஞ்சுட்டு கிடக்கு. அந்த பக்கம் போனா போதும் பேயாட்டம் ஆடி பிள்ளை பெற்றுக்கிட்டு போனாலே அப்படின்னு சொல்லி என்னைய பார்த்து நக்கலா பேசும்.
ஏன் வசந்தி அக்கா பிரசவ வலி பிரசவ வலின்னு சொல்றீங்களே, அந்த வலி வந்தா பேச கூட முடியலன்னு சொல்றாங்க, அவ்வளவு வலியா வரும்?
ஆ முடியாது, அது எங்களுக்கு வந்தா தெரியும். நாளைக்கு உனக்கு குழந்தை பிறக்கும்ல, அப்ப பாரு 10 பேர் கூட்டி வச்சுப்பேன். அம்மா வலிக்குது, ஐயா வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு 10 பேர் உன்னை சுத்தி நின்னுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பிடிப்பாங்க பாரு, அப்ப தெரியும். சமந்தியம்மா சமந்தியம்மா, வலி நல்லா வந்துருச்சா? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள எப்படி குழந்தை பிறந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னென்ன வேணுமோ துணி மணி எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ராணியோட அம்மா காரி நான் எடுத்துட்டு போனா நல்லா இருக்காது, அவளோட அத்தை நீங்களே கொஞ்சம் எடுத்துட்டு போய் கொடுங்க அவங்க கேக்குறப்போ. அப்படியே சம்மந்தி எங்க இருக்கு?
சும்மா வாங்குமா, பையன் இருக்கிற நான் காட்டுறேன்.
அடேங்க அப்பா, பரவாயில்லையே, நம்ம ரீல்ஸ் எல்லாம் ஆடினது ராணி அக்காக்கு வேலை காட்டிருச்சு போல. இன்னும் அரை மணி நேரத்துல குழந்தை பிறந்துருமா அப்போ? ஆமா ஆமா கண்ணுங்களா, இவ்வளவு நேரம் கதறிட்டு கிடந்தா அழுதுட்டு கிடந்தா, பாத்துக்க, அவளை எப்படி என் சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலாம போயிடுச்சு. நல்ல வேளை நீங்க கிளம்பி வந்து அவளை எப்படி சிரிக்க வச்சு வழியில இருந்து மறக்க வச்சு இப்ப சீக்கிரமா குழந்தை பிறந்துருன்னு சொல்லியிருக்காங்க. நல்லபடியா அவளுக்கு சுகப்பிரச்சனை ஆயிடணும், அதுதான் நான் வேண்டிட்டு கிடந்தேன். உன் குழந்தையும் பிறந்துருன்னு சொல்லிட்டாங்க, அதே போதும். சமந்தியம்மா, அந்த பையில டவல் இருக்கு, கொஞ்சம் அதையும் கொண்டு வாங்க. டவலா எங்க இருக்கு? சரியா போச்சு, சம்மந்தியம்மாக்கு எதுவும் தெரியல. நான் போய் குழந்தைக்கு துணியும் டவலு எல்லாம் நைட்டி எல்லாம் கொண்டு வரேன்.
ஐ ஜாலி, ராணி அக்காக்கு குழந்தை பிறக்க போகுது. என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரியலையே, நீ நினைச்சு கூட பார்க்க முடியல. நண்பர்களே, என்ன குழந்தை பிறக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆம்பளை புள்ள பிறக்குமா பொம்பளை புள்ள பிறக்குமா? ஐயோ ஜாலியா இருக்கே.
என்னது இது? பூனை கத்துற சத்தம் கேக்குது. ஆஸ்பத்திரி உள்ள பூனை எல்லாம் யார் உள்ள விட்டது? கேட்டியலா, அது பூனை கத்துற சத்தம் இல்லாட்டி புள்ள கத்துற சத்தம். ராணி அக்கா அம்மா கத்துறாங்க பாத்தியா? குழந்தை பிறந்துச்சு போல, குழந்தை தான் கத்துது. ஐ ஜாலி, குழந்தை பிறந்துருச்சு.